மா
ஏன் சாமி?
ரொம்ப நாள் கழிச்சு வடை.
ஆமாம், நாம் சரஸ்வதி பூஜைக்கு எப்பவுமே வடை சுடுவோம், பட்டு பருப்பு வடை. இந்த தடவை அதுவும் செய்யலையா?
ம் உளுந்த வடை செஞ்சிட்டோம்.
உளுந்த வடை மட்டும் செய்கிறோம், இல்லைன்னா பச்சி செய்கிறோம், இல்லைன்னா சந்தையிலையும் கூட பச்சி வாங்கி சாப்பிட்றோம். பருப்பு வடையே செய்கிறதே இல்லை.
அதிகமாக பஜ்ஜி தான். நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
ஆமாம், பருப்பு வடை தான் ரொம்ப நல்லா இருக்குது, உடம்புக்கும் நல்லது. அது செய்யவே முடியல, அது சு சுட்டு வெகு நாள் ஆகிப்போச்சு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் நல்லபடியாக கொத்தமல்லி கீரை எல்லாம் போட்டு நல்லா சுட்டு ஒரு ரெண்டு வடை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு செஞ்சிட்ருக்கிற பருப்பு வடை
ம் எஸ், இங்கே பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வடை சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்குங்க. பருப்பு வடை அந்த பட்டு பருப்பு
அதில் தண்ணி இருக்குதா சுகாஸ்?
பட்டு பருப்பில் செஞ்சால் மட்டும்தான் நண்பர்களே.
வை வை வை, அப்படியே வை.
நீ உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த பட்டு பருப்பில் செய்கிற வடை தான் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வந்து மணமாக அந்த பட்டு பருப்பு மணம் அப்படியே இருக்குங்க.
ஆமாம்.
வடை சாப்பிடும்போது மணமாகவே இருக்குங்க.
ம் உடஞ்சிரும் கம்மனிரே.
உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு பட்டு பருப்பு வடை பிடிக்குங்க. அப்புறம் வாழைக்காய் பச்சி, பச்சிலையும் வாழைக்காய் பச்சிங்க, கத்திரிக்காய் பச்சி.
சுகாஸ்க்கு வந்து உருளைக்கிழங்கு போடுறோம். ஏன் சுகாஸ்?
ஆமாம், உருளைக்கிழங்கு போண்டால் கூட எனக்கு அவ்வளோவா அது ஒன்று ரெண்டு தான் சாப்பிட முடியும், அவ்வளோவா சாப்பிட முடியாது.
மெதுவடை. ம்
அப்புறம் மெது வடை பிடிக்கும்.
ம் பார்த்து.
சோ, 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 சோ. அட கீழே விழுந்துருச்சு சாமி.
சரி, அதை விட்டுரு, அதை விட்டுரு,
அது சீக்கிரம் எடு.
அதை விட்டுரு.
கொண்டா.
ஏய் வா, அதை சு ஆராதனா குடு, இதில் போடுமா ஆராதனாக்கு.
சுடுது பாப்பா, அப்படியே குழம்பு தொட்டுற போகுது.
ஆ சுடுது பார்த்து போய் அங்கே உட்காந்துக்குங்க. கீழே உட்காருங்க, கீழே இறங்கி உட்காரு. அவங்க அப்பா வந்து தண்ணி கொண்டு வர்றதுக்கு கிளம்பிட்டா. அப்படி இது எப்படி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பைப் உடஞ்சிருச்சுன்ட்டு இளவரசன் கூட வச்சிருக்கிற வரைக்கும் இது ஒழுகவே இல்லை.
ஒரு துளியும் கூட சொட்டு போடல. பைப்பு மாற்றியுமே ஒழுகை பாதி தண்ணி போயிடுது.
இது யாரா இரு யாரோ அழுத்தி அழுத்தி உடஞ்சிருச்சுங்க. அப்புறம் புது பைப்பு உங்கள் அப்பா வாங்கி போட்டிருக்காரு, மறுபடியும் சொட்டு போட்டே இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சாக்கே நனைஞ்சிருச்சு. இது இருந்ததுனால தான் வீட்டுக்குள்ளேயே வதி ஆகுது. இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. இல்லைன்னா அந்த கேனை எடுத்துகிட்டு வேறு கேன் தான் வாங்கணும் போல இருக்குது.
ஆமாங்க, புது கேனே வாங்கணுங்களா இல்லை பைப்பு மாற்றியுமே சொட்டு போடுதுங்க. தண்ணி பூரா வடிஞ்சே போயிடுதுங்க குடிக்கிறதுக்கு இல்லாமையுமே. அப்புறம் இங்கேயும் வேஸ்ட் ஆகுது.
ம் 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 என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு லீவுங்கிறனால இங்கே வந்துட்டோம். இப்போ ஈவினிங் கிளம்பிடுவோம்.
ஆமாங்க ஆமாங்க நண்பர்களே.
ஆடு மாடெல்லாம் மேய்க்கணுக்கு போகணும், அதனால் கிளம்பிடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க
ஸ்நாக்ஸ் லீவு நாளுங்கிறனால ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்ட்டு இது செஞ்சுட்டோம்.
ஆமாங்க
அப்புறம் ரேஷன் பருப்பில் நீங்கள் வடை சுடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க, அதுவும் நல்லா இருக்குங்க.
அது வந்து சூப்பராக இருக்கும். மைசூர் பருப்பில், நல்ல பருப்பில் செய்யாதீங்க, மைசூர் பருப்பு போடுவாங்களா அதில் செஞ்சீங்கன்னா தான் அப்படி டேஸ்ட்
அப்புறம் நல்ல பருப்பு அப்படி இல்லைங்க. அது வெறும் வெறும் மண்ணு மாதிரி. அதில் ஒரு ஒரு நாள் நாங்கள் சுட்டோம், எல்லாருக்கும் பேச்சையும் கேட்டோம்.
மதமாக இருக்கும்.
அது ஒரு துளியும் கூட ருசி இல்லை.
ம் ம் ஓகே, சுட்டுட்டு வா. அப்புறம் நம்ம வந்து டீ வச்சுட்டு அப்புறம் குடிச்சிக்கலாம்.
ம் ம் ஒன்று சாப்பிட்டு பாரு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு.
ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேலை செய்கிறவங்களோட வண்டி நல்லா ஃபுல்லாக நிற்கிது. நாங்கள் இங்கே அதிகமாக வர்றதில்லைங்கனால அவங்க நிறுத்திக்குவாங்க நிழல்ல.
சோபா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வடை சுட்டு முடிச்சுட்டு இப்போ டீ வச்சாச்சு.
உக்காருங்க கொஞ்சம்.
இந்த ஈ தொல்லை எங்கே வேணாலும் தாங்க முடியறதில்ல. டீ வச்சு குடிச்சிட்ருக்குறோம்.
இந்த சோபா நல்லா இருக்குது உட்காருக்கு.
ஆ ஆ பஞ்சு மாதிரி இருக்குது. ஆ
நான் சோபா கொண்டு வந்து போட்டிருக்கிறீங்க, நமக்கு தெரியல. இன்னைக்கு தான் பார்க்குறேன் சோபாவே.
கவர் வாங்கி போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் டீ குடிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு வடை சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். ஆடு மாடு மேய்க்கிற டைமே ஆயிடுச்சு. வந்தால் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் வடை சுட்டோம். இப்போ சாப்பிட்டு ரெண்டரை ஆயிடுச்சு.
அதுக்கு டைம் டைம் ஸ்பீடில் போயிட்டு இருக்குதுங்க. டைம் எப்படி தான் டைம் ஆச்சுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க. இந்த மேட் எவ்வளோ ரேட்டு?
பிரி.
இல்லை, அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லு. அவங்களே தயாரிக்கிறாங்களா?
ஆமா.
அதான் எவ்வளோன்னு சொல்லு.
நல்லா இருக்குதுங்க. மேட்டு கெட்டியாக இருக்குதுங்க.
ஆ பாருங்க,
தெரியல. அது நெருக்கமா நம்ம கடைசியா வருது. மேலே இருக்கும்போது எனக்கு நினைக்க முடியல.
சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேட்டு. பாருங்க, அகலமாகவும் இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி கெட்டியாக நெருக்கு நெருக்கமாக இருக்குது, நல்லா இருக்குது.
கெட்டியாக இருக்குது,
எவ்வளோன்னு கேட்கலாம்ல. வெயிட்டாகவும் இருக்குது நல்லா.
அடர்த்தியாக இருக்குது.
ம் மூணு நாலு இருக்குதா?
ம்.
ம் பரவாயில்ல. ம் ம் இருங்க, உங்களுக்கு ஆற வச்சு கொடுக்குறேன்.